நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்துட்ட பொழுது பல்வேறுபட்டவர்கள் வந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் முன்வைப்பது வழமையாக இருக்கும். அந்த வகையில தான் ஒவ்வொரு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள், இல்லாட்டி சுயேட்சையாக நிற்கக்கூடியவர்கள், இல்லாட்டி ஏதோ ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாரையாவது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள். இருக்கக்கூடிய உண்மை விடயங்களை வெளிக்கொண்டு வருவார்கள். சில விடயங்கள் பேசு பொருளாக மாறிவிடும், சில விடயங்கள் பேசு பொருளாக மாறாமலேயே இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் கருணா அதே போன்று பிள்ளையான் சார்ந்து ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்புல இருந்து கருணா பிள்ளையான் பிரிந்த பின்னர் தான் அதிகமாக தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி சமூக செயற்பாட்டாளரும் சுயேட்சை குழுவான தேர்தலில் போட்டியிடக்கூடிய விமலசேன லவக்குமார் வந்து இந்த தகவலை தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர் மட்டக்களப்பு கோர்லை பற்றி பிரதேச சபையில சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நேற்றைய தினம் பழைய கச்சேரியில வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுகின்ற பொழுது இந்த விடயத்தை பகிர்ந்திருக்கிறார். இது சார்ந்து பல விடயத்தை சொல்லியிருந்தால் வியாழேந்திரன் பிள்ளையான் கூட்டு மக்களை குழி தோண்டி புதைக்க கூடும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் தொடர்பாகவும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் இருக்கிறது. இவர்களெல்லாம் மக்களை குழி தோண்டி புதைப்பதற்காகவே இந்த முறை போட்டியிடுகின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். எனவே மக்கள் தெளிவாக விழிப்படைய வேண்டும். இவர்கள் மக்களின் இருப்புகளை சுரண்டி எத்தனையோ உயிர்களை பலியாக்கி இருக்கிறார்கள், பறித்திருக்கிறார்கள். கடந்த காலத்துல புலிகள் இருந்த காலத்துல பிள்ளையானும் கருணாவும் பிரிந்த போதுதான் அதிகமான தமிழ் மக்கள் வந்து, அதாவது தமிழ் இளைஞர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். மாவட்டத்தில் உள்ள அநேக மாணவர்கள் பறிகொடுத்து உறவுகளாக, அதாவது தாய் தந்தைகளாக சகோதரர்களாக இருக்கின்றார்கள், உறவுகளை எல்லாம் இழந்து. எனவே மக்கள் விழிப்போடு இந்த தேர்தலில் செயற்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சுயேட்சையாக தேர்தலில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற விமலசேன லவக்குமார் வந்து கருத்துக்களை ஊடகங்களின் வாயிலாக தெரிவித்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் பல்வேறுபட்ட குற்றங்கள், பல்வேறுபட்ட உண்மை சம்பவங்கள், அதே போன்று பழி ஒவ்வொரு மீது சாடுகின்ற தன்மைகள் எல்லாம் வெளிவரும். நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கெல்லாம் அதிகாரங்கள் செல்ல போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.